சாப்பாடு வெந்துருச்சா?
பசி பயங்கரமா இருக்குது. எப்படா விசில் அடங்குட்டுங்க பாருங்க ஆவி.
ஆமாம் ஆமாம்.
நீராவி. இன்னைக்கு வந்து சாம்பார் சாப்பாடு இதுதான் இன்னைக்கு.
தங்கம் ஆராதனா கொஞ்சம் சாப்பிடு சாமி. என்ன வேண்டாம் வேண்டாங்குது பாப்பா. அது சீக்கிரம் சாப்பிடுன்னு தான் நான் இந்த அது கொஞ்சம் சாப்பிடணும் தான் சீக்கிரம் செய்கிறோம்.
ஊட்டி விடணும்.
கொஞ்சமா போடு.
கொஞ்சம் 4 அடி விடணும். 4 அடி கொடுத்தோம்னா சாப்பிடுவோம்.
கம்முனு சரி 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 சரி.
சாப்பிடாம இருந்தா அப்புறம் என்ன பண்றது?
கொஞ்சமா போடு.
கொஞ்சமா தான் போடுற.
நிறைய போட்டுருவேன்.
அது எனக்கும் சேர்ந்து போட்டிருக்கிற.
கொஞ்சமா
உனக்கு அம்மாவும் அப்புறம் சாப்பிட்டு இப்படியே உனக்கும் ஊட்டு.
எனக்கும் உனக்கும் சேர்ந்து போட்டிருக்கிற.
கொஞ்சமா.
சுகாஷ் வா சாமி.
பெரியப்ப திடீர்னு நீங்களா நீ நல்லாவே நீ எல்லாம் பாத்துக்கிறது இல்ல, இனிமேல்லாம் வீட்டுக்கு வராத அப்படிங்குது பெரியமாலுமே.
ஆ ஆ ஆ
ஆமா பெரியப்பன்னு சொல்ற மாதிரி தான் நீயும் பண்ற.
ஆ
போனா 2 வாரம் 3 வாரம் கழிச்சு வர்றீங்க, என்ன பண்றேன்னு கூட கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு அதுவும் ஒரு பக்கம் பேசுது.
ஆ. எப்போ?
கனவுல.
ஆடா சாமி, கனவுன்னு சொல்ல பாப்பா. ஏன் பாப்பா நானே அப்போ
ஆனா முதல்ல பெரியப்பா அப்படித்தானே பேசுவ. அப்படி
முதல்ல இருந்த மாதிரி எல்லாம் இல்லை, இப்போல்லாம் ரொம்ப ஆந்து போய் பாவம் அப்போ குழந்தையாட்டம் மாறிட்டாரு.
பாத்துக்கிறது இல்லைன்னு அதையும் சொல்ல மாட்டாரு. ஆனா வந்து திட்டிகிட்டே தான் இருப்பாரு என்னைய.
ஆமாம், முதல்ல வந்து அது ஒரு மாதிரி இங்கே சில்லு சில்லுன்னு பேசுவார்.
சிடு சிடுன்னு பேசுவாரு. அப்புறம் எங்க பெரியம்மா வந்து எனக்கு சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சிருவாங்க. எந்த வேலையும் என்கிட்ட வாங்க மாட்டா. அப்படி நான் இங்கேயும் வீட்லயும் எங்கேயும் வேலை செய்ய மாட்டேன், அங்கேயும் செய்ய மாட்டேன். அப்பெல்லாம் ஸ்கூல் காலேஜ் போகும்போதெல்லாம் அப்பெல்லாம் பக்கத்து வீட்டுலலாம் போய் கம்ப்ளைண்ட், அவங்க தங்கச்சி பிள்ளைய வர சொல்லிட்டு வேலை செஞ்சு கொடுத்துட்டு உட்காந்துட்டுக்கிறா குழந்தைக்காட்டம், தண்ணியாய் வைக்கிறது என்ன, சாப்பாடு செஞ்சு ஓடுறது என்ன, அத்தைச்சோடு புள்ள வேலை செய்யாதா அப்படின்னு அதை சொல்றதும் கூட பரவாயில்ல.
ஆமாம்,
ஊருக்கு வந்தா போறதே கிடையாது. 4 நாளைக்கு 5 நாளைக்கு உட்காந்துக்கிறது, வந்தா பார்த்தா கிளம்ப வேண்டியதானே அப்படின்னு எல்லாம் பேசுவாரு எங்க பெரியப்பா.
உன்னைய சின்ன குழந்தையா இருக்கையிலேயே பெரியம்மா நான் வச்சு வளர்த்திக்கிறேன் என்ற மகளாட்டம் அப்படின்னுச்சு. உங்கள் அப்பா தான் கொடுக்க மாட்டேன்ட்டு அப்படி.
ஆனா எங்க பெரியம்மா வந்து அழுகுவா. அப்படி அமைதியா உட்காருனா உட்காரு, இல்ல உள்ள உள்ள வா.
சாமி அதுக்கு இதுக்கு நடக்காத இருட்டுக்குள்ளே கம்னர் வாசப்படி தட்டி விட்ரு.
அப்படி கழுத்து இன்னொரு டைம் பண்ணினா அடி எங்கிட்ட பட்டைய வாங்கிடுவ. கழுத்து இப்படி இப்படின்னு சுளுக்கிச்சுன்னா
ஆ அப்படி பண்ணாத சாமி சுகாஷ் ஏடா கூடமா.
அப்புறம் எதனா பெரியம்மா அழுகு, அவரு கிடக்குறாரு, நான் வேலைக்கு போறேன், நான் சம்பாரிச்சிட்டு வந்து உனக்கு தர்றேன், நான் செலவு பண்றேன், அந்த ஆள் கிடக்குது, நீ எதுக்கு வரலின்னு சொல்ற அப்படின்ட்டு பேசிட்டு அவரையும் பிடிச்சி பேசு. எதுக்கு பிள்ளை பேசிட்டே இருக்கிற, நான் கூட்டிட்டு வந்து நான் வச்சு நான் சம்பாரிச்சு போட்டுக்கிறேன், உனக்குன்னு முறையா இருக்குதா, உன்ற வேலை பாரு, நீ இல்லைன்னு வெளியே அப்படி.
ஆமாம். நான் போலினாலும் அழுகு. ஒரு டைம் எங்கள் அம்மாவை என்னமோ பெரியப்பன் திட்டி போடுச்சுன்னு நான் அந்த பக்கமே போகவே மாட்டேன்.
ம்.
ஓ
வயசானத அப்படி பேசுவாரு. இன்னைக்கு அவரை குழந்தையாட்டு நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம்.
அப்புறம் அப்படி எங்கள் அம்மா அத்தனை வேலை செஞ்சு கொடுக்குங்க. எங்கள் அம்மாவுக்கு சம்பளம் போட்டு கொடுக்கோணும் செய்கிற வேலைக்கு அவ்வளோ வேலை செஞ்சு கொடுக்கும் வயசான காலத்துலேயுமே.
ம்.
ஆனால் எங்கள் அம்மாவை என்னமோ சொல்லிட்டா அப்படின்னு எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. அந்த பக்கம் போகவே மாட்டேன். ஒரே ஒரு நாள் எதுக்கோ பெரியம்மாள் காலில் புண்ணு வந்து ரொம்ப அழுதுட்டு கிடந்ததா, அப்புறம் பார்க்க போகலான்ட்டு போய் அந்த கேட்டுக்கு வெளியவே நின்றுட்டு, அந்த சந்து படலாட்டு இருக்குமில்ல, அந்த ரோட்லேயே நின்று எங்கள் அக்காவை கூப்பிட்டு பார்த்துட்டு சரி நான் போகிறக்கா அப்படின்னு. அப்புறம் அழுகுது, கண்ணில் அப்போவே தண்ணி வந்துருச்சு. உள்ளவா சாமி உள்ளவா சாமின்னுச்சு.
ம்.
அப்புறம் நான் இல்லைக்கா நான் வரமாட்டேக்கா, என் அம்மாவே அந்த மாதிரி திட்டுனா எனக்கு பிடிக்காது. எங்கள் அம்மாவை ஆறு பேசுனா நான் அம்மா பேசுனா எனக்கு என்னை திட்டினா கூட நான் போகிறதுக்கு எங்கள் அம்மாவை பேசுனா என்னால் முடியாது அம்மாவை அப்படின்னு.
ஆனா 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 அப்பெல்லாம் ரொம்ப மோசமா தான் பேசுவாரு. உண்மை கோவத்துல அடிச்ச மாதிரி பேசுவாரு.
அப்புறம் ஒரு தூக்குப்போசியில் மோரோட சோத்தை கரைச்சிட்டு வந்து வெயிலில் வந்திருக்கிற எதையாவது குடி குடின்னு அழுகுது. அப்புறம் சரின்ட்டு வெளியவே கேட்டுக்கு வெளியவே நின்று அந்த சோத்தை மட்டும் வாங்கி குடிச்சிட்டு வந்தேன்.
ஆமா. பாய்.
அப்புறம் என்னையவே பார்த்துட்டு பொக்குன்னு மூஞ்சி வச்சுட்டு அப்படி அழுகுது. அதுக்காகத்தான் நான் இப்போல்லாம் பெரியப்பனை கண்டுக்கிறதே இல்லை. பெரியம்மாவுக்காக நான்
நானு நானும் ஒரு டைம் சின்னதா இருந்துட்டு எட்டாவது என்னமோ தான் படிச்சுட்டு இருந்தேன். அப்பவே பெரியப்பா, அப்பதான் பெரியப்பனும் பெரியம்மாவும் சண்டை போட்டு கொஞ்ச நாள் பிரிஞ்சிருந்து சேர்ந்துட்டாங்க. அப்ப என்னை வீட்டுக்கு வா வாங்குது. நான் அந்த ஆள் வீட்டுக்கு வரமாட்டேன், நான் அந்த ஆள் வீட்டுக்கு வர. அதுக்கு அதே மாதிரிதான் கண்ணுல தண்ணி விட்டுட்டு தயிரோட பிசைஞ்சிட்டு வந்து சாப்பிட்டு இருப்பேன்.
எனக்காக வாங்க எனக்காக வாங்க சாமி அப்படின்ட்டு அப்படி அழுகு. ஐயோ அதெல்லாம் கஷ்டமாக இருக்குது பெரியம்மாவை பார்த்தா.
பெரியம்மாளுக்காக நாங்க போவோம். அதனால அவரு அதுக்கப்புறமா நாங்க காலேஜ் படிக்கும்போது அவர் என்ன பேசினாலும் கண்டுக்க மாட்டேன். அது பெரியம்மா கூப்பிடுச்சுன்னா போறது வர்றது அதை நல்லா பார்த்துக்கோணும் அப்படின்ட்டு நாங்க எப்பவுமே கூட போய் போய் லீவ்ல எல்லா லீவும் தவறாம அங்கதான் இருப்பேன்.
அப்புறம் பானு ரோசக்காரி பானு ரோசக்காரி அப்படிங்கி.
அப்பெல்லாம் எங்க பெரியப்பா பார்த்துருந்தீங்கன்னா சிடு சிடுன்னு என்னடா இந்த ஆள் இப்படி இருக்குது அப்படிம்பீங்க. ஒரு சின்ன குழந்தை நான் போனாவே அந்த பக்கத்துல இருக்கிற குழந்தைங்கெல்லாம் வந்துருமா
ஆமாங்க. ஏன் சாமி
என்ன? அட தட்டு எடுத்துட்டு வா, கை கழுவிட்டு போய்.
தங்கம் கை கழுவிட்டு தட்டு எட்டு வாட தங்கம்.
நாய் கூட விளையாடிட்டு இருந்துட்டு என்ன இப்படி கத்துற? நானே பயந்துட்டு எதுக்கு இப்படி கத்துறீன்னு.
நானே பயந்துட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு அம்மா அப்படின்னு அத்தை சோட்டு கற்று திடீர்னு கத்தக்கூடாது. மெதுவாக எந்திரிச்சு வந்து கை கழுவோணும் வா.
நல்லா தேய்ச்சி கழுவிட்டு வா ரெண்டு கையுமே.
சரி அவர் இப்போ கனவுல வந்துட்டார் உனக்கு, வந்து இங்கே என்னை நல்லாவே கவனிச்சுக்கல அப்படின்னு பேசுகிறாரு.
கடவுளை முதல் மாதிரியே அப்படி இப்பவே கேட்டே தான் இருக்குதாம. 4 நாளைக்கு ஒருக்க பாப்பா இல்லையா? இப்பதான் நீ இப்படி கேக்குறாரு, இவரெல்லாம் இப்படி மாறுவாருன்னு கனவுல கூட கண்டதில்லை நாங்களா.
இப்போல்லாம் உன்னைய டெய்லி மேலே கலைவாணி வரலையா, ஏன் வந்த உடனே போகுது அப்படின்ட்டு இப்போல்லாம் உன்னை அங்கேயே இருக்க சொல்கிறாரு. அந்த அளவுக்கு ஆகிட்டார் இப்போ.
சாக்கா இருக்குது. அப்படி இருந்தாலும் அதான் சொல்லுவாங்களா, ஆகாது ஆகாதுங்கிறத கடைசியில ஆகு அப்படிம்பாங்களா. அது மாதிரி அவருக்கு நாம தான் ஆகு.
நம்மளை கண்டாவே திட்டிட்டு கிடப்பாரு,
இல்லை, பான்மதி தான் நம்மளை நல்லா பார்த்துக்கு அப்படின்னு நான் பெரியம்மாட்ட சொல்லுமாமா.
திட்டிகிட்டே கிடப்பாருங்களே. இப்ப வா வாங்குறாரு.
பான்மதி தான் நம்மளை பார்த்துக்கு கடைசியில் அப்படின்னு அப்படின்னு உன்னை கூட சொல்கிறது இல்லையாம்மா, என்னை சொல்லிகிட்டே இருப்பா அப்படியாம்மா மிந்தி.
கம்முனு சாமி. அப்ப சொல்லியிருப்பாரு, என்னையும் அப்பெல்லாம் சொல்ல மாட்டார்ல. அப்புறம் இப்பதான் என்னையும் சொல்லிட்டு கிடக்குறாரு.
ம்.
அப்பெல்லாம் அப்புறம் நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்.
ஆமாம்.
அதனால உன்னை இப்பயுமே கேட்கறது
சரி, கனவுல தானே வந்திருக்கிறாரு விடு.
எனக்கு உண்மையால் நடந்த மாதிரியே இருக்குது. ஏன்னா அவர் அப்படித்தான் கேரக்டர் முதல்ல.
ஆமாம்.
பெரியம்மா, எங்க பெரியம்மா அம்மா அப்படித்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா வீட்டுக்கெல்லாம் நாங்கள் அதாவது பாசமாக தான் இருக்கு. ஏதாவது ஒன்று நம்மளுமே இப்படி அவர் பேசுறா நாங்கள் வரல அப்படின்னா சரி வராட்டி போங்க
அதை அப்படி சும்மா அப்படி சொல்லிரு, அப்புறம் அழுகு போலினா.
அப்படிங்கவா. நான் எனக்கு அது ஞாபகம் வந்து நிஜமாலுமே நடக்கிற மாதிரி பயந்துட்டு, என்னடா இப்படி சொல்றாங்க திடீர்னு நம்மளை போய் பாடு பண்றாங்களே, நான் போய் போய் பார்த்துட்டு இருக்கிறமே
ம்.
நான் தருவேன்.
எனக்கு ஷாக் ஆயிட்டு அப்புறம் பார்த்தா கனவு. துப்பா சாமி.
ஏன்னா ஒரு மனிதங்கிட்ட இருக்கிற நிறை குறைகளை எல்லாம் நாம் பார்க்கக்கூடாது. நம்ம கடமை செவ்வனே செய்யணும்.
ஆனா உண்மையாலுமே அவர் அப்படி பேசுனதையெல்லாம் நாங்க மனசுல எல்லாம் ஒரு நாள் கூட வச்சுக்கிட்டதும் இல்லை. அப்படி வச்சிருந்தோம்னா இப்ப இன்னைக்கு இந்த அளவுக்கு நாங்க பார்த்துக்க முடியாது.
வச்சதே இல்லை. ஏன்னா அவரும் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி தான் நாங்கள் இன்றைக்கும் நினச்சி அவருக்கு நல்லா செய்வோம்.
அமைதியா இரு. அப்புறம் இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, பேசுறது பேசினாலும் எங்களுக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுப்பாரு. அங்க போனோம்னா மட்டன் எடுத்து, மட்டன் எல்லாம் 1 கிலோ சரி 2 கிலோ எடுத்து போட்டுருவாரு.
சாப்பிட்றதுக்கு எல்லாம் வாங்கி கொடுப்பாரு பாப்பாவுக்கு.
ஸ்நாக்ஸ் எல்லாம் குறையாம எனக்கு வாங்கிட்டு வந்து என்னென்ன பிடிக்குமோ அதை எங்க பெரியம்மா சொல்லிடு, அதை எனக்கு திட்டிட்டாவது பாக்கெட் இவ்வளோ இவ்வளோ வாங்கிட்டு வந்து சிப்ஸ் எல்லாம் எனக்கு இவ்வளோ இவ்வளோ வச்சிருப்பாரு.
ஆமாம், திங்க சொல்லிடுவார். ஆ, நேந்திரம் ஜூஸ் தான் பாப்பாவுக்கு பிடிக்குன்னு அது மறக்காமல் வாங்கிட்டு வந்துடுவார். அதெல்லாம் நல்லா வாங்கி கொடுப்பாரு.
பப்ஸ் எல்லாம் ஒரு பப்ஸுக்கு 10 பப்ஸுக்கு பொட்டணம் கட்டிட்டு வந்து எனக்கு ஒருத்திக்கு அத்தனை வச்சிருப்பாரு.
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் கவனிச்சுக்குவாரு. ஆனா அந்த மாதிரி குழந்தைங்களை கண்டாவே பிடிக்காது, அந்த மாதிரி இருப்பாரு. அவ்வளவுதான்.
அது அந்த குறும்புன்றதை கண்டா பேசுவார்.
குழந்தையெல்லாம் ஒரு மாதிரி வாப்பாரு. சுகாசெல்லாம் குழந்தைய இருக்கும்போது. ஆனா இப்பெல்லாம் ஆறாவது நாள் சிரிச்சுட்டு வா வா சாப்பிட்டியா அப்படின்ட்டு குழந்தையாட்ட ஆகி போச்சு.
ம். ஆமாம். இப்போல்லாம் நல்லா அங்கே போகணுன்னு தான் நம்மளுக்கும் தோணும்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த அளவுக்கு இருக்கிறாருங்க. எங்களை காணலின்னா, பாப்பாவை காணலின்னா ஒரு வாரம் போகலினாலும் பாப்பா இன்னும் வரலையா, கலைவாணி வரலையா அப்படின்னு கேட்டே இருப்பார்.
இப்ப நேத்து தான் போன் பேசின பெரியமாட்ட கேட்டாச்சாமா, பாப்பா வரலையா அப்படின்னு. பெரியம்மா வேஸ்டாம பொழுதுனிக்கு வந்துட்டே இருப்பாங்களா, அப்பதானே 4-5 நாள் ஆச்சு, நீ அடுத்த வாரம் வருவாங்கிற ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு பேசிச்சோம்.
ஆ. வார வாரம் வரு அப்படின்னு சொல்ல சொல்லிடு. வார வாரம் குழந்தைகளுக்கு லீவ் விட்டா கூட்டிகிட்டு வந்துடுவா அப்படி அப்படின்னு சொல்ல சொல்லிடு.
என்னங்கிறாராமா, நாங்கெல்லாம் இருந்தா கலகலன்னு இருக்குதாமா, இல்லைன்னா ஒரு மாதிரி பயம் எடுத்துக்குதாமா அப்படின்ட்டு இருக்கிறாரு.
ம். ஆமாம் ஆமாம். வயசானங்காட்டி இப்போ அவருக்கே ரொம்ப இதாக இருக்குது.
பெரியம்மா கொஞ்சம் காது கேட்காதுல்ல, அதனால அவருக்கு கூப்பிட்டாலும் தெரியறது இல்லையா அவ்வளோ சீக்கிரம்.
ஆமாம்
நானும் தானே டக்குன்னு எந்திரிச்சு எந்திரிச்சு வருவேனா, அதனால அப்படி சொல்லியிருப்பாரு.
ஆமாம். சரி சரி.
அப்புறம் இன்னொன்று இங்க கூட்டிட்டு வந்து வச்சு பாத்துக்குங்கிறீங்க, அவங்க வரமாட்டேங்கிறாங்க.
அவர் வரமாட்டாருங்க, அவர் வரமாட்டாருங்க.
தெளிவா சொல்லிடுறேன். பெரியம்மா சுத்தமா வரலிங்குது. ஏன்னா அவருக்கு அங்க இருக்கிற வசதிகள்லாம் இங்க இல்ல. பாத்ரூம் எல்லாம் அங்க கொஞ்சம் உயரமா இருக்குது படிக்கட்டு.
அங்கெல்லாம் நல்லா கட்டி வச்சிருக்கிறாங்க, நல்லா கட்டி வச்சிருக்கிறாங்க அங்கே.
அதுவும் இல்லாம அவர் கஷ்டப்பட்டு கட்டினது கடைசி காலத்துல அங்கதான் இருக்கும்னு எங்க பெரியம்மா ஆசை.
ஆமாங்க.
அதனால ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நான் இதுதான் சமையல் எனக்கு.
அதனாலங்க அந்த ஊரும் பழகி போச்சு. பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க அக்காவுக்கு.
ஆமா
அவங்களையெல்லாம் விட்டுட்டு வரமாட்டாப்படி. அந்த ஊர் தான் பிடிக்குதுங்கிறாப்படி. சரி, நாங்கள் போய் நல்லா கவனிச்சுக்குவோம்.
அவங்களுக்கு
முடியாத காலத்துக்கு அப்புறம் ஒரு முடிவு பண்ணிக்கலாம்.
ஆமா
அப்புறம் நான் பேசுனா பயந்துக்குங்க அக்கா.
<laughs>
சரிங்க நண்பர்களே, வாங்க நண்பர்களே. இரவு சாப்பாடு சூப்பரான சாம்பாருங்க. துவரம்பருப்பு சாம்பார் சாப்பாடு சாப்பிட்லாம் வாங்க.
ஆமா.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
Okay, good night.